மிளகுனா ரொம்ப சின்னதாக தானே இருக்குது. இதில் என்னங்க இருக்குது? என்ன சமையலில் போடுவோம், இல்லை பொங்கலில் போடுவோம், மிளகு ரசம் வைப்போம், மிளகு வடை செய்வோம், இந்த மாதிரி தான் மிளகு யூஸ் பண்ணுவோம். மிளகுடைய குணம், அதாவது நம்ம மருத்துவ குணம், நம்ம பழமொழி சொல்லுவாங்க தெரியுங்களா, உணவே மருந்துன்னு. அப்போ இந்த மிளகுங்கிறது எவ்வளோ பெரிய மருத்துவ குணம் கொண்டது தெரியுங்களா? அதாவது நல்லா கவனிச்சுக்கோங்க, ஜுரம் வர்றது அப்படின்னாலே ஒரு ப்ராப்பர் ஒரு ஏதோ ஒரு காரணம் தான் இருக்குது. இப்போ அந்த கழிவுகள் சரியாகணும், சரிங்களா, ஆறு டேமேஜ் சரியாகணும், ஆக மொத்தம் இம்யூனிட்டி சிஸ்டம் இன்க்ரீஸ் பண்ணக்கூடியதாங்க இந்த மிளகு. அவ்வளோ அருமையான விஷயங்க. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. மிளகு நம்ம நார்மலாக மிளகு ரசம் வச்சு குடிப்போம், மிளகு சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா. இந்த மிளகோடைய பயன்கள் என்னென்னு இந்த வீடியோவில் கற்றுக்க போகிறோம். அதற்கு முன்னாடி வர மார்ச் இருபத்தி நாலாம் தேதி, இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து பஞ்சபட்சி சாஸ்திரம்னு ஒரு சாஸ்திரம், அதாவது உலகத்திலே மிக உயர்ந்த சாஸ்திரம் பஞ்சபட்சி சாஸ்திரம். இந்த சாஸ்திரம் பயிற்சியாக நம்ம கற்றுக் கொடுக்குறோம். இதில் கலந்துக்கோங்க. இது காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிலாம் கிளாஸ் நடக்கும். இதோட டீட்டெயிலுக்கு தனி வீடியோ இருக்குது. அதோட லிங்க் நான் இதில் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை நீங்கள் இப்போ லிங்க் கிளிக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த இருக்கிற காண்டாக்ட் நம்பர், வீடியோவில் வர காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்புனாலும் பரவாயில்ல, ஆர் நீங்கள் கால் பண்ணி பேசினாலும் உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க. வாங்க இப்போ நம்ம மிளகை பற்றி தெரிஞ்சுப்போம். மிளகுனா ரொம்ப சின்னதாக தானே இருக்குது. இதில் என்னங்க இருக்குது? என்ன சமையலில் போடுவோம், இல்லை பொங்கலில் போடுவோம், மிளகு ரசம் வைப்போம், மிளகு வடை செய்வோம், இந்த மாதிரி தான் மிளகு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மிளகுடைய குணம், அதாவது நம்ம மருத்துவ குணம், நம்ம பழமொழி சொல்லுவாங்க தெரியுங்களா, உணவே மருந்துன்னு. அப்போ இந்த மிளகுங்கிறது எவ்வளோ பெரிய மருத்துவ குணம் கொண்டது தெரியுங்களா? இப்போ பிறந்த குழந்தை ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் உள்ள குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கு, ரொம்ப ஃபீவர் அதிகமாக இருக்குது, டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் இந்த ஒரே ஒரு மிளகு எடுத்துக்கோங்க, ரொம்ப அதிகம்லாம் வேணாங்க, ஒரே ஒரு மிளகு எடுத்துக்கோங்க. மண் சட்டி இருக்குது பார்த்தீங்களா, மண் பானை மண் சட்டி உடஞ்சது, அந்த மாதிரி மண் சட்டி ஓடுன்னு சொல்லுவாங்க. அது எடுத்துக்கிட்டு அது நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கணும். நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க. மண் சட்டி மண் பாத்திரம் எதுவுமே வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த லிக்விட் போட்டோ இல்லை இந்த பார் இந்த சோப்புலாம் போட்டோ வாஷ் பண்ணக்கூடாது. தேங்காய் நார் இருந்தால் தேங்காய் நாரில் நல்லா சுரண்டுருங்க, சரிங்களா? அப்படி இல்லைன்னா இந்த ஸ்க்ரப்பர் இருந்தாலும் பரவாயில்ல, வெறும் ஸ்க்ரப்பர் எம்டியாக சுரண்டிட்டு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிடுங்க. அதில் பசும்பால் கிடச்சா ரொம்ப நல்லது, தாய்ப்பால் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஆர் சாதாரண பால் எடுத்து கொஞ்சமாக போட்டுட்டு ஒரே ஒரு மிளகை உரசணும். லைட்டாக கொஞ்சம் பால் போட்டு லைட்டாக மிளகு உரச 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 அந்த மிளகு கொஞ்சம் கொஞ்சமாக கரையும் பாருங்கள். அதை எடுத்து குழந்தைக்கு மூணு நாள் கொடுங்க தொடர்ந்து. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு நீங்கள் தாய்ப்பால் கொடுக்குறது, மற்ற என்ன ஃபுட்டு கொடுக்குறது அதெல்லாம் கொடுங்க. இதை வந்து கொஞ்சமாக எடுத்து கொடுங்க, சங்கலை ஊற்றி கொடுப்பாங்க. அதை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு நாளில் உடம்பு சரியாயிடும். மேக்ஸிமம் ஏழு நாளுங்க. இம்யூனிட்டி சிஸ்டம் அவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும் குழந்தைங்களுக்கு.
ஒரே ஒரு மிளகு தான், தினமும் ஒரு மிளகு எடுக்கணும். ஒரே மிளகு வச்சு ஒரு மிளகுனோடனே மூணு நாளைக்கு ஒரே மிளகுன்னா இல்லைங்க, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு மிளகு எடுத்து அந்த மாதிரி பண்ணுங்கள். நிச்சயமாக குழந்தைக்கு இம்யூனிட்டி சிஸ்டம் இன்க்ரீஸ் ஆகி சூப்பராக வருவாங்க. சரி, இதே பெரியவங்களுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு பத்து வயசு வரலும் இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியுமாங்க, பதினோரு மிளகு எடுத்துக்கோங்க. அம்மியில் நசுக்கணும், மிக்சியில் போட்டு பவுடர்லாம் ஆக்கக்கூடாது. அம்மியில் நசுக்கிக்கோங்க. அம்மியில் நசுக்க முடியல அப்படின்னா அந்த சின்னதாக இடிக்கல்லுன்னு சொல்லுவாங்க. இடிக்கல்லுனா அதாவது ஒரு க டம்ளர் மாதிரி தாங்க இருக்கும் அது. அதுக்குள்ளே அந்த மிளகு போட்டு மேலே வச்சு இப்படி குத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மிளகு உடையும். அம்மி இருந்தால் அம்மியில் உடச்சிக்கோங்க, இல்லை இப்படி நசுக்கிக்கோங்க. நசுக்கிக்கிட்டு அதாவது கிறிஸ்டல் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கணும், நல்லா பவுடர் ஆகக்கூடாது, குட்டி குட்டியாக இருக்குங்களா. இதை என்ன பண்ணுங்கள், இரநூறு லிட் எம்எல் தண்ணி எடுத்துக்கோங்க. இரநூறு எம்எல் தண்ணியில் பதினோரு மிளகை இடித்து அதில் போட்டுட்டு அது ஐம்பது எம்எல் சுண்டுற வரையிலும் அப்படியே ஸ்டவ்வில் வச்சுருங்க. வேறு என்னெல்லாம் சேர்க்கணும், எதுவுமே சேர்க்க வேணாம், வெறும் மிளகு மட்டும்தான். மிளகை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வைங்க. ஸ்லிம்மில் வச்சு சுட வைக்கணும். அந்த இடிகள்னு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஒரு டம்ளர் மாதிரி இருக்கும், அதில் பொத்தி வந்து கொத்துற மாதிரி இருக்கும், ஒரு ஸ்டிக்கு மாதிரி இருக்கும். அது மாதிரி கல்லில் கிடைக்கிது, இப்போ மெட்டலில் கூட கிடைக்கிது. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அம்மியில் வச்சு நசுக்கிடுங்க. நல்லா நசுக்கிட்டு அது கிறிஸ்டல் மாதிரி இருக்கணும், மிளகு தூளாகக்கூடாது. கிறிஸ்டல் மாதிரி இருக்கிற மிளகு எடுத்து என்ன பண்ணுங்கள், ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி ஸ்லிம்மில் வச்சு, ஸ்டவ்வில் ஸ்லிம்மில் வச்சு கொ சுட வைங்க. அதாவது அந்த இரநூறு எம்எல் தண்ணி ஐம்பது எம்எல் சுண்டுறவர்களும் பொறுமையாக இருங்க. அந்த தண்ணியை மூடி வைக்கலாமான்னு கேட்டால் தண்ணியை மூடி வைக்க வேண்டாம். அதாவது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண வேண்டாம், லைட்டாக மூடி ஓப்பனில் இருக்கும், சைடில் சின்னதாக கேப் இருக்கிற மாதிரி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஐம்பது எம்எல் ஆகிறவங்களும் பொறுமையாக இருங்க. அதை எடுத்து அதுக்கப்புறம் கொதித்த பிறகு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. ஆறின பிறகு நம்ம குடிக்கக்கூடிய சூடு வந்த பிறகு அதை ஒரு ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிருங்க. இது எப்போ குடிக்கணும்னா நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி குடிக்கணும். ஒரு மூணு நாள் குடித்தா போதுங்க. தொடர்ந்து குடிக்கணும். மூணு நாள் ஆல்டர்னேட்டிவ் டேஸ்லாம் கிடையாது, தொடர்ந்து மூணு நாள் குடித்தா போதும். ஃபீவர், அதாவது ஜுரமாக இருக்குது, வைரஸ் ஃபீவர் இருக்குது, வைரல் ஃபீவர் இருக்குது, அதனால ஃபீவர், இதனால மழையில் நனைஞ்சாலும் கோல்டு பிடிச்சிச்சு, சளி பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே சரியாகிவிடும். மேக்ஸிமம் ஏழு நாள் குடிக்கலாம் தொடர்ந்து, சரிங்களா? பெரியவங்களும் சரி. சரி, இப்போ அடுத்து இன்னும் கொஞ்சம் பெரியவங்க, ஒரு முப்பது வயசு இருபத்தஞ்சி வயசு அந்த மாதிரி இருக்கிறவங்க, இல்லை ஐம்பது வயசு அறுபது வயசு இருக்கிறவங்களும் என்ன பண்ணலாம்னு கேட்டால் இருபத்தி ஏழு மிளகு எடுத்துக்கோங்க. இருபத்தி ஏழு மிளகையும் இதே மாதிரி நுணுக்கி நல்லா நசுக்கிக்கிட்டு கிறிஸ்டல் மாதிரி ஆக்கிக்கிட்டு அதே இரநூறு எம்எல் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஸ்லிம்மில் வச்சு கொதிக்க வச்சு அது ஐம்பது எம்எல் சுண்டுறவரெல்லாம் வச்சு தொடர்ந்து மூணு நாள் குடிங்க. தொடர்ந்து மூணு நாள் குடிச்சாலே உடம்பு டெ டெம்பரேச்சர் கம்மி, அதாவது ஃபீவர் சரியாகிடும். இதுக்கு வந்து பேராசிட்டமால் போடணும், டாக்டர்கிட்ட போகணும், ஸ்கேன் பண்ணணும், ஜெராக்ஸ் எடுக்கணும், எக்ஸ்ரே எடுக்கணும், அந்த மாதிரி எதுவுமே பண்ண வேண்டாம்.
இது பண்ணாலே உடம்புக்குள்ளே என்ன தெரியுமா நடக்கும்? உடம்புக்குள்ளே இம்யூனிட்டி சிஸ்டம் இன்க்ரீஸ் ஆகி எந்த ரீசன்னால் நமக்கு ஜுரம் வந்திருக்கோ அந்த ரீசன் சரியாகிவிடும். அதாவது நல்லா கவனிச்சுக்கோங்க, ஜுரம் வர்றது அப்படின்னாலே ஒரு ப்ராப்பர் ஒரு ஏதோ ஒரு காரணம் தான் இருக்குது அங்கே. ஒன்று உடம்புல ஏதோ ஒன்று டேமேஜ் ஆகிருக்கு, அது சரி பண்ணுறதுக்கு உடம்புல சூடாக இருக்குது. இல்லை உடம்புல ஏதோ கழிவுகள் அதிகமாக சேர்ந்துருக்கு, அது சரி பண்ணுறதுக்கு உடம்புல சூடு அதிகமாக இருக்குது. இப்போ அந்த கழிவுகள் சரியாகணும், சரிங்களா, ஆறு டேமேஜ் சரியாகணும். ஆகும்போது இம்யூனிட்டி சிஸ்டம் இன்க்ரீஸ் பண்ணக்கூடியதாங்க இந்த மிளகு. அவ்வளோ அருமையான விஷயங்க இந்த மிளகு, அவ்வளோ நல்லது பண்ணக்கூடிய விஷயம். நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜுரம் வந்திருக்கும் போது, ஃபீவர் இருக்கும்போது, டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும்போது மிளகு ரசம் சுவா சாப்பிட்ணும், ஆர் சளி பிடிச்சிருக்கும் மிளகு ரசம் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் தொண்டையில் வந்து சும்மா நல்லா க மிளகு ரசம் கொஞ்சம் காரமாக குடித்தா நல்லாயிருக்கும்னு நினச்சிட்டு இருப்போம். அது கிடையாது. அது வந்து இம்யூனிட்டி சிஸ்டம் இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது மிளகு. ரொம்ப வைரல், ரொம்ப எக்கச்சக்கமான வைரல் ஃபீவர் இருக்குது, அதாவது வைரஸ் அதிகமாக பா தாக்கிடுச்சு அப்படின்னா கூட மேக்ஸிமம் எழுபது மிளகு வரலும் யூஸ் பண்ணலாம் ஒரு தடவைக்கு. இதை நார்மலாக இருக்க எல்லாருமே குடிக்கலாம். எப்படி குடிக்கணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு மாதத்தில் ரெண்டு வாரம் குடிக்கணும். முதல் வாரம், ரெண்டாவது வாரம் விட்டுருங்க, மூணாவது வாரம். எப்படி குடிக்கணும் அப்படின்னா, நைட்டு தூங்குறது மட்டும் தான் குடிக்கணும். அதில் எத்தனை மிளகு எடுத்துக்கலாம்னு கேட்டால் இருபத்தி ஏழு மிளகு எடுத்துக்கலாம். இருபத்தி ஏழு மிளகு எடுத்து நல்லா நுணு ஒருத்தருக்கு, சரிங்களா, இருபத்தி ஏழு மிளகு எடுத்து நல்லா நுணுக்கிக்கிட்டு, அதாவது கிறிஸ்டல் மாதிரி ஆக்கிக்கிட்டு அது சுட தண்ணியில் வச்சு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு இரநூறு எம்எல் தண்ணி ஐம்பது எம்எல் தண்ணியாக வந்த பிறகு எடுத்து ஓரங்கட்டி வச்சுட்டு, அதுக்கப்புறம் நார்மலாக சூடு வந்த பிறகு அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை தினமும் குடிக்கணும். தொடர்ந்து மூணு நாள் குடிக்கணும். இப்போ திங்கக்கிழமைனா திங்கள் செவ்வாய் புதன் குடிச்சிட்டிங்களா, அடுத்த வாரம் விட்டுருங்க. அதுக்கு அடுத்த வாரம் திங்கள் செவ்வாய் புதன், அடுத்த வாரம் விட்டுருங்க, அதுக்கு அடுத்த வாரம். இந்த மாதிரி தொடர்ந்து ஆறு மாதம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்புல எப்படிப்பட்ட நோய், அதாவது வைரஸ்னால் அப்படி பாதிச்சிருக்கு இப்படி பாதிச்சிருக்குன்னு எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் குணமாகிடும். அது மட்டும் இல்லாமல் இம்யூனிட்டி சிஸ்டம் இன்க்ரீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மழையில் நனைஞ்சாலும் சரி, எவ்வளோ பனி பெஞ்சு என்ன தான் பண்ணாலும் உங்களுக்கு கோல்டு சளிங்கிறது வரவே வர, ஜுரமும் வராது. ஏன்னா இம்யூனிட்டி சிஸ்டம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்கள் உடம்புல. நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சு உங்களுடைய உங்களோட அனுபவத்தை நீங்கள் கமெண்டில் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஏன்னா அவ்வளோ நல்ல விஷயம் தாங்க இந்த மிளகு. நம்ம பெரியவங்க வந்து சும்மாலாம் சொல்லலை, மிளகு, திப்பிலி, இந்த அதிமதுரம், ஜீரகம், இந்த மாதிரி நிறைய விஷயம் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது தான். அதுதான் உணவே மருந்து. நம்ம இப்போ என்ன நினச்சிட்டு இருக்கோம், பீஸா பர்கர் சாப்பிட்டா உணவு, அது எப்படிங்க மருந்தாகும்னு கேள்வி கேட்டுகிட்டு இருக்கோம். நம்ம அந்த காலத்தில் சாப்பிட்டது எல்லாமே மருந்தை உணவாக சாப்பிட்ருக்குறோம். எதற்காக? மருந்துக்காக. இப்போ நம்ம என்ன சாப்பிட்றோம், உணவை சாப்பிட்டுட்டு அதுக்கு செரிமானம் அடையிறதுக்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மிளகு, பதினோரு மிளகு, இருபத்தி ஏழு மிளகு, ரொம்ப முடியலனா மட்டும் எழுபது மிளகு யூஸ் பண்ணுங்கள். நார்மலாக இருபத்தி ஏழு மிளகுல எல்லாமே சரியாகிவிடும். பயன்படுத்தி பயனடைவோம். வாழ்க வளமுடன்.